நம்முடைய ஆன்மீக மரபில் மிக முக்கியமாக வைத்து போற்றப்படக்கூடிய இரண்டு பெரும் மார்க்கங்களை யோசிக்கலாம், சிந்திக்கலாம் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அஞ்சும் அஞ்சும் அடுத்த நாள் எட்டும் எட்டும் என்கின்ற தலைப்பை நான் கொடுத்தேன். நேற்று வரைக்கும் அதை பற்றி யோசனை தெரியாதவர்களுக்கு கூட இன்றைக்கு தலைப்பு எதை பற்றியதாக இருக்கும் என்பதனை நீங்களே முடிவு செய்துவிட்டு தான் வந்திருப்பீர்கள். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதுதான். இது தலைப்புங்கிறது ஒரு ஒரு நம்மளை ஈர்க்கிறதுக்கான ஒரு விஷயம்தான், அவ்வளோதான். இப்போ நான் சில பேர் இருக்காங்க, தலைப்பை பிரமாதமாக வச்சுட்டு உள்ள ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த படத்துக்கு விளம்பரம் பிரமாதமாக பண்ணுவாங்க, ஆனால் போய் பார்த்தா ஐயையோ தெரியாமல் வந்துட்டோமேன்ற மாதிரி இருக்கும். இது சொல்லும்போது எனக்கு எங்கள் சிவகங்கை பக்கத்தில் திருப்பத்தூர் இருக்கு இல்லையா, அந்த திருப்பத்தூர் அங்கே வாழ்ந்த பெரும்புலவர் ஐயா நமச்சிவாயம் அவர்களுடைய நினைவு தான் வருது எனக்கு. ஒரு பேச்சாளர் எப்படி பேசணும்னு அவர் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. இப்போ தனிப்பட்ட முறையிலையும் எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, மேடையிலையும் அவர் குறிப்பிடுவார். அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், பெரியவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பேச்சு எப்படி இருக்கணுமா, நிறைய செய்திகளோடு இருக்கணும். இந்த செய்திகள்ங்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு சாக்கு மூட்டையில கடலையை அள்ளி அள்ளி போடுறோன்னு வச்சுக்கோங்க, நிலக்கடலை, இந்த பக்கத்து பாஷையில சொன்னால் மல்லாட்டை அப்படி சொல்லாமா? அந்த நிலக்கடலையே அளந்து அளந்து போட்டுட்டே இருக்கும். போட போட இந்த சாக்கு உடனடியாக நிரம்பின மாதிரி ஒரு தோற்றம் தெரியுமா? அப்போ என்ன செய்வாங்க, அந்த சாக்கை ஒரு குலுக்கு குலுக்குவாங்க. இப்படி ஒரு ரெண்டு குலுக்கு குலுக்கினா அது கொஞ்சம் கீழே போய் அட்ஜஸ்ட் ஆகிட்டு அப்படியே மட்டுப்பட்டுக்கும். பார்த்தா திரும்ப ஒரு ரெண்டு வழக்கு போடுற அளவுக்கு இடம் வந்துடும். இது கடலை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது இப்போ போடுற இந்த பிள்ளைங்க போடுற கடலை போடுறது இல்லை, பேச்சுக்கும் கடலைக்குமான அந்த ஒப்புமைக்காக நான் சொல்கிறேன். நான் சொல்லலை, இது ஐயா சொன்ன விஷயம். அந்த கடலை மூட்டையை எப்படி அவங்க அந்த வியாபாரிகள் நிரப்புறாங்களோ அது மாதிரி ஒரு பேச்சாளன் பேசும்போது என்னென்ன செய்திகள் உண்டோ அதை பூரா கடலை மாதிரி அதில் விதைச்சுக்கிட்டே போகணும். ஒரு கட்டத்தில் அப்படி ரொம்பின மாதிரி ஒரு ஃபீல் வருமா, மனசுக்குள்ள ஒரு நினைப்பு வருமா பார்வையாளர்களுக்கு, ரசிகர்களுக்கு? அப்ப நடுவில் ஒரு சின்ன நகைச்சுவையை உள்ள விடணும். இந்த நகைச்சுவையை போட்டா ஒரு குலுக்கு குலுங்கி சிரிப்போமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நகைச்சுவை சொன்னா குலுங்கி சிரிக்கிற மாதிரி சொல்லணும். ஒன்று, ஒருவேளை சிரிப்பு வராட்டியும் பேச்சாளர் திருப்திக்காகவாவது நீங்கள் லேசாக சிரிச்ச மாதிரி ஆக்ஷன் பண்ணிடணும். இது ரெண்டு சூட்சமும். அதில் அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிற போது ஹஹன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சா உடம்பு ஒரு சின்ன அப்படி ஒரு தளர்வாய்க்குமா? அப்போ மனசு கொஞ்சம் லேசான போது இன்னும் நாலு செய்தியை சொன்னால் உள்ளே வாங்கிக்கும். கடலை மூட்டை ரொம்பனா மாதிரி. இது வரைக்கும் சொன்னதோட விட்டுருந்தா அவர் நமச்சிவாய ஐயா இல்லைங்க. அடுத்து வச்சாரு பாருங்க ஃபைனல் டச்சு ஒன்று.
நம்ம ஆளுக சில பேர், யார எங்களை மாதிரி பேச்சாளர்களை தான் சொல்றாரு, நம்ம ஆளுக சில, அதாவது கடலையை போட்டுக்கிட்டே இருக்கணும், நடுவில் நடுவில் இப்படி குலுக்கணும் தானே ரூலு. அவர் சொல்றாரு, நம்ம ஆளுக சில பேர் கடலையே இல்லாம வெறும் சாக்கையே குலுக்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விஷயமே இல்லாம வெறும் துணுக்கா போட்டு சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாதுன்றது அவர் சொல்லி கொடுத்த செய்தி. எவ்வளோ பெரியவங்க எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க பாருங்க இந்த மேடைகளில். அது போன்ற பெரியவர்கள் எல்லோரும் அலங்கரித்த சபை இந்த சபை. நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டு, வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய வீரியம் ரொம்ப பெருசுங்க. எதுக்கு கேட்குறோம் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் கேட்க கேட்க தான் இந்த செவிக்கான பயன் கிடைக்கும். திரும்ப திரும்ப கேட்கறதுனால ஒன்றும் குறைஞ்சிடவே மாட்டோம். அதுலேயும் நல்ல விஷயங்களை, சத் விஷயங்களை சொல்ல சொல்லதான் மனசு பக்குவப்படும் என்பார்கள். இங்கே இதே ராமாயணமும் பாரதமோ பெரிய புராணமோ மற்ற இதிகாசங்களோ மற்ற புராணங்களோ மற்ற வரலாற்று செய்திகளோ நிறைய முறை வந்திருந்தாலும் கூட, தெரிந்த செய்திகளாகவே இருந்தாலும் கூட, அதனை ஒவ்வொருவருடைய அந்த வாயிலாக கேட்பது என்பது ஒரு சுவை. இப்போ ஆண்டாள் பாசுரம் இருக்கு, அதை சுசீலா அம்மா பாடினாலும் இனிமைதான், ஜானகி அம்மா பாடினாலும் இனிமைதான். அவங்க குரல் இனிமை தனி, ஆனால் அது ஏன் ரொம்ப இனிமைனா அது ஆண்டாள் பண்ணது. அதுபோல நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் வரலாறுகளும் ஆன்மீக செய்திகளும் யாருடைய வாயிலாக கேட்கும் பொழுதும் அதனுடைய பயன் நமக்கு அதிகமாகும். அந்த வகையிலே இங்கே ஆண்டுதோறும் மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த மார்கழி பெருவிழா இன்றைய தினம் 8 என்கின்ற எண்ணை அடிப்படையாக வைத்து நாம் சில செய்திகளை சிந்திக்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் 5 என்பது நமசிவாய என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு சிந்தித்தோம். இன்றைய தினம் 8 என்கின்ற அந்த எட்டெழுத்து மந்திரமாகிய ஓம் நமோ நாராயணாய என்கின்ற எட்டெழுத்து மந்திரத்தை வைத்து சிந்திக்க இருக்கின்றோம். நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ஏன்னா பல பேர் யூகிச்சிருப்பீங்க, இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய சஸ்பென்ஸ் இதில் தேவையில்லை. சரிம்மா, நாராயணா மந்திரம்னு சொல்லிட்டீங்க, ஏன் என்ன பெரிய அதுக்கு பெருமை என்று கேட்டால் நிறைய இருக்கிறது. ஒரு முறை வேதவியாசர் அவர் உக்காந்து பெரிய சத்சங்கம் நடந்துட்டு இருக்கு, பெரிய யோகிகள் முனிவர்கள் ரிஷிகள்லாம் இருக்காங்க அங்க. அப்ப வேதவியாசர் அவருடைய சீடராக இருக்கிற கனகதாசரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
இத்தனை பேர் இங்கே உட்காந்துருக்கான்ல, எல்லாரும் படித்தவன் தானே, வேதம் படித்தவன் தானே, எல்லாரும் சுத்தமாக கரெக்டாக அனுஷ்டானமாக இருக்கிறவங்க தானே, தினம் அந்தந்த நித்திய கிரமங்களையெல்லாம் செய்கிறவங்க தானே. ஆமாம் சுவாமி, இதில் எத்தனை பேர் வைகுண்ட பிராப்தி அடைவாங்க சொல்லுங்க பார்ப்போம்னாராம். என்னம்மா வந்த உடனே வைகுண்டத்தை பற்றி பேசுகிறீங்களேன்னு நினைக்க வேண்டாம், வைகுண்டம் எவ்வளோ பெரிய விஷயம். அவர் கேட்டார், வேதவியாசர் கனகதாசரை பார்த்து கேட்டார், எல்லாரும் படித்தவங்க பெரிய முனிவர்களாக தான் எதிரில் இருக்காங்க, இதில் யார் யாரெல்லாம் போவாங்க சொல்லுங்க அப்படின்னாரு. கனகதாசர் இப்படி ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சார். என்னையா சிரிக்கிறீரு, நீங்கள் எது கேட்குறீங்கன்னு தெரியும் அப்படின்னு. இல்லை நான் சொல்கிறதுக்கு பதில் சொல்லு. இந்த அவர் போவாரா? ம். இவர் போவாரா வைகுண்டத்துக்கு? வாய்ப்பு இல்லை. இந்த அங்கே உட்காந்துருக்காரே ஒருத்தர், அவர் வைகுண்டத்துக்கு போவாரா? வாய்ப்பே இல்லை, 7 தலைமுறைக்கு அவருக்கு அப்படின்னு. இத்தனைக்கும் எல்லாரும் படித்தவங்க. அப்போ வேதவியாசர் வரிசையாக கேட்டு முடிச்சுட்டு, என்னையா இருக்கிற யாருமே போக மாட்டான்னு சொல்கிற நீ போவியோ அப்படின்னாராம். அப்போ கனகதாசர் சொன்னாராம், நான் போனால் போவேன் அப்படின்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவெல்லாம் போக மாட்டான், நான் போனா போவேன் அப்படின்னா இது என்ன மெத்தனமா பதில் சொல்றது குருநாதருக்கு அப்படின்னா அதுக்கு அர்த்தம் சொன்னாராம், அவங்க அவங்களுக்குள்ள நிறைய கல்வி இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, விஷய ஞானங்கள் இருக்கிறது, ஆனால் அவர்களுக்குள்ளே நான் என்கின்ற அகந்தை போன மெய்ஞானம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. எனக்குள்ளும் அது இருக்கிறது, நானும் படிச்சதுக்கான கொஞ்சம் கர்வம் இருக்கு, எனக்கும் தான் என்கின்ற எண்ணம் இருக்கிறது, தன்முனைப்பு இருக்கிறது, ஆணவம் இருக்கிறது, இந்த மலங்கள் எல்லாம் என் மனசுக்குள்ளேயும் இருக்கு பெருமகனே. அந்த நான் என்கின்ற அந்த நான் என்னை விட்டு போனால் நான் வைகுண்டம் போவேன். போகுமா? தெரியாது. அவ்வளோ பெரியவங்களுக்கே போகுமா போகாதான்னு தெரியாத போது நாம் எந்த இடத்துல இருக்கோங்கிறத நாம தான் சிந்திச்சுக்கணும். இப்போ நான் அப்படிங்கன்னா என்ன? இப்போ நான்னா நான் அப்படிதானே நினைப்போம்? இல்லை, பெரியவர்கள் சொல்லுவார்கள், உயிரினங்கள் இந்த உலகத்திலே ஜனிக்கின்றனவல்லவா. ஒரு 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 சின்ன அந்த உயிரின அணுவாக அது தாயினுடைய வயிற்றில் ஜனிப்பதற்கு வருகிறது அல்லவா, அந்த நொடியே அது தன்முனைப்பாகத்தான் வருகிறது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். கோடிக்கணக்கான அணுக்களிலே ஒன்றே ஒன்று மட்டும் முந்தி கொண்டு போய் தாயின் கருவறையை அடைந்து நான் என்று வருகிறது பாருங்கள். எப்பொழுது இந்த உலகத்திலே உயிர் என்ற ஒன்று ஜனிக்கின்றதோ அப்பொழுதே அதற்குள்ளே நான் என்கின்ற மலமும் சேர்ந்தேதான் வருகிறது. அப்ப அந்த நான் என்கின்ற எண்ணத்தை எப்பொழுது போக்குவது என்றால் அதற்கு நிறைய சான்றுகள் நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.